வணக்கம். வார வாரம் சுவை அறுசுவை நிகழ்ச்சியில நிறைய டிஷ்ஷஸ் உங்களுக்காக விதவிதமா செஞ்சு காமிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரம் ஒரு டிஃப்ரெண்டான டிஷ் உங்களுக்காக வழங்க இருக்கின்றோம். அதாவது கடம்பா உருளை ரோஸ்ட். இந்த கடம்பா உருளை ரோஸ்ட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் கடம்பா மீன். அதாவது கடம்பா மீனை வந்து நல்லா கிளீன் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சிருக்கோம். மிளகாய் தூள், உப்பு, கடலை மாவு, வெங்காயம் சாப் பண்ணது, தக்காளி, புளிக்கரைச்சல், எண்ணெய், கொத்தமல்லி சாப் பண்ணது, எலுமிச்சை பழம் மற்றும் கரம் மசாலா. இப்போ வந்து இந்த டிஷ் வந்து நம்ம பண்ண போறோம். அதுக்கு முன்னால வந்து என்னைக்குமே வந்து கடம்பா மீன் பண்ணும்போது நீங்க, அதாவது ஸ்குவிட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மீனை வந்து நம்ம வந்து குக் பண்றதுக்கு முன்னால வந்து கொஞ்சமா தண்ணியில வந்து பாயில் பண்ணணும். கொஞ்சமா வாட்டர் ஆட் பண்ணுங்க. வாட்டர் ஆட் பண்ணிட்டு கேஸை பற்ற வச்சுக்கோங்க. நிறைய வகையான மீன்கள் செஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு வந்து வித்தியாசமா வந்து கடம்பா மீன் உங்களுக்கு வந்து வழங்கி இருக்கின்றோம். இந்த கடம்பா மீன் வந்து மார்க்கெட்ல ஈஸியா கிடைக்கும். இந்த கடம்பா மீன் வாங்கி ப்ராப்பரா க்ளீன் பண்ணிக்கோங்க. உள்ள வந்து ஒரு பாய்சன், அதாவது சொல்றது விஷ இது இருக்கும், அதை வந்து ப்ராப்பரா ரிமூவ் பண்ணணும். அடுத்தது இந்த மீனை வந்து இந்த மாதிரி ரவுண்டர்ஸாக கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டு பார்த்தீங்களா நூடுல்ஸ் மாதிரி இருக்கு. இந்த மீன் வந்து எப்பயுமே நீங்கள் செய்யறதுக்கு முன்னால் வந்து கொஞ்சமாக வந்து பாயில் பண்ணணும். அதாவது கொஞ்சம் எலுமிச்சை பழம் சாறு, சிறிதளவு உப்பு போட்டு இந்த மீனை வந்து கொஞ்சம் பாயில் பண்ணுங்க. இப்போ இந்த பாயில் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதோட நச்சுத்தன்மையெல்லாம் போயிடும். பார்த்தீங்களா, நல்லா அந்த ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும். நீங்கள் குக் பண்ணும்போது ஒரு கிறிஸ்ப்னஸ் உங்களுக்கு வேணும் இல்லையா ரோஸ்ட்ன்னும் போது. ஸோ அதுக்கு வந்து இந்த கிறிஸ்ப்னஸ் வந்து இதில் வரும். இது வந்து ஒரு சுலபமாக வந்து 5 நிமிஷம் பாயில் பண்ண போகிறோம். அதிகமாக டைம் தேவையில்லை. இப்போ இந்த சீசனில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் போகிறோம். இதை வந்து இந்த மாதிரி வச்சிருங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க.
கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுங்க. ஒரு 10லேருந்து 20 ml add பண்ண போகிறோம். இப்போ இந்த கடாயில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வேக வச்ச இந்த உருளைக்கிழங்கு, அதாவது துண்டுகளாக கட் பண்ணி வேக வச்ச இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணுங்க. இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ஆகும்போது கொஞ்சமாக, அதாவது ஒரு 10 கிராம் வெங்காயம் போட்டால் போதும், நிறைய வேண்டாம். போட்டு நல்லா வதக்குங்க. அனல் கொஞ்சம் இறக்கிக்கலாம். நல்லா வந்து இதை வந்து ஃப்ரை ஆகணும். அடுத்தது கொஞ்சம் தேவையான அளவு சில்லி பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா தூள், கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணுங்க, நிறைய வேண்டாம். நிறைய தக்காளி ஆட் பண்ணால் உங்களுக்கு ட்ரை ஆகாது, கிரேவி மாதிரி வந்துடும். சரிங்களா? இது நம்ம வந்து ட்ரையாக கொடுக்க போகிறோம். தக்காளி வந்து இந்த உருளைக்கிழங்குக்கு வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு தான். அடுத்தபடியாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணுங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. பார்த்தீங்களா, இந்த காரம், இந்த உப்பு, இந்த மிளகாய் தூள் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கோட சேர்ந்துருக்கு. ஸ்லைட்டாக புளி காய்ச்சல், நிறைய வேண்டாம். இந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். ஸ்லைட்டாக சேர்த்தா போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ வந்து இதோட என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போனால் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கடம்பா மீன் இருக்கு இல்லையா, நான் சொன்ன மாதிரி இந்த கடம்பா மீனை வந்து தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணுங்க.
இந்த கடம்பா மீன் இல்லை அப்படின்னா ப்ரான்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து டிஃப்ரெண்டாக வந்து கடம்பா மீன் வச்சு தான் செஞ்சுருக்கோம். யாருக்குமே தெரியாது இது என்ன டிஷ் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ரோஸ்ட் போது வந்து நல்லா வந்து அனலை வந்து ஸ்லைட்டாக குறைச்சி நீங்கள் இந்த டிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணலாம். ஆல்ரெடி வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்க போனால் இந்த உருளைக்கிழங்கை வந்து பார்பாயில் பண்ணியிருக்கோம், அதாவது கொஞ்சமாக வேக்காடு பண்ணியிருக்கோம். என்றைக்குமே ரோஸ்ட் பண்ணும்போது நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது நீங்கள் கொஞ்சம் இந்த ரோஸ்ட்டுக்கு தேவையான கடலை மாவு, இந்த ரோஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கடலை மாவு போடும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் கரம் மசாலா ஒரு சிட்டிகை போடுங்க. போட்டு இந்த டிஷ்ஷு வந்து இப்போ முடிய போது கொஞ்சம் சால்ட் ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் சிறிதளவு சால்ட் ஆட் பண்ணுங்க. உருளை கடம்பா ரோஸ்ட் வந்து உங்களுக்காக ரெடியாக இருக்கு. ரொம்ப அருமையான சுவையான ஒரு டிஷ்ஷு. கொஞ்சம் எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். இறக்குறதுக்கு முன்னால் கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்து முடிச்சிடுங்க. அருமையான உருளை கடம்பா ரோஸ்ட் வந்து உங்களுக்காக ரெடியா இருக்கு. சமைச்சு சுவைச்சு என்ஜாய் பண்ணுங்க. உங்களுடைய சுவை அறுசுவை நிகழ்ச்சியில எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்கள் வந்து எங்களுக்கு லெட்டரா அனுப்புங்க. இப்போ வந்து இதை நம்ம வந்து சர்வ் பண்ண போறோம். இது டிஃப்ரெண்டா வந்து நம்ம சர்வ் பண்ணலான்னு இருக்கேன். அதாவது அருமையான உருளை கடம்பா ரோஸ்ட் வந்து வியூவர்ஸ்க்காக அழகாக பண்ணியிருக்கோம். இதை வந்து செய்யறதுக்கு வந்து ரொம்ப சுலபமான டிஷ். அதாவது 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு இந்த டிஷ் வந்து ரெடி ஆயிரும். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து மேலே கார்னிஷ்க்கு வைங்க. இந்த டிஷ் வந்து ரெடியாக இருக்கு. சரிங்களா?
அருமையான உருளை கடம்பா ரோஸ்ட். இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு லெட்டர் வடிவத்தில் எழுதி அனுப்புங்க. இதே போல நிறைய டிஷ்ஷஸ் அடுத்த வாரம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறு புதிய டிஷ்ஷஸோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷெஃப் ஷரீஃப்.